ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. தமிழகத்தில் உள்ள இந்துக்களின் வீட்டில் காமாட்சி விளக்கை பொதுவாக காணலாம். எத்தனையோ தெய்வங்கள் இருந்தாலும் அது ஏன் காமாட்சி விளக்கு மட்டும் அனைவரது வீடுகளிலும் உள்ளது? அனைத்து விசேஷங்களிலும் எதற்காக காமாட்சி விளக்கிற்கு மட்டும் அதி முக்கியத்துவம் தரப்படுகிறது? பார்ப்போமா? ஒரு சமயம் காமாட்சி அம்மன் உலக மக்களின் நன்மைக்காக கடும் தவம் புரிந்தாள். அப்போது சகல தெய்வங்களும் அருளும் அடங்கியது. ஆகையால் ஒருவர் காமாட்சி அம்மனை வணங்கினால் அனைத்து தெய்வங்களையும் வணங்குவதற்கான பலனை பெறலாம். இன்று போல் பழங்காலத்தில் புகைப்படங்கள் கொண்டு தெய்வத்தை வழிபடவில்லை. மாறாக விளக்கேற்றித்தான் தெய்வத்தை வழிபட்டனர். காமாட்சி அம்மனுக்குள் சகல தெய்வங்களும் அடக்கம் என்பதால் அவரவர் தங்களுடைய குல தெய்வங்களை நினைத்து கொண்டு காமாட்சி விளக்கை ஏற்ற ஆரம்பித்தனர். இதன் மூலம் காமாட்சி அம்மனின் அருளும் குல தெய்வத்தின் ஆசியும் கிடைத்தது. விளக்குகளிலேயே மிக புனிதமானதாக கருதப்படும் காமாட்சி விளக்கை சிலர் பரம்பரை பரம்பரையாக பாதுகாத்து வருகின்றனர். திருமண சமயங்களில் மக்கள் காமாட்சி விளக்கை கையில் ஏந்தி கொண்டு வலம் வருவதற்கும் புகுந்த வீட்டில் முதன் முதலில் காமாட்சி விளக்கை ஏற்றுவதற்கும் காரணம் அனைத்து தெய்வங்களின் அருளை ஒரு சேரப் பெறவே. அதோடு குல தெய்வம் இந்த விளக்கில் இருந்து அருள் புரிவதால் முதன் முதலில் இந்த விளக்கை ஏற்றுவதன் மூலம் அந்த குலம் தழைத்து வாழையடி வாழையாக வளரும் என்பது நம்பிக்கை. பல புனிதங்கள் நிறைந்த காமாட்சி விளக்கை தினம்தோறும் வீட்டில் ஏற்றி வழிபடுவதன் மூலம் நமது வாழ்வில் சகல சந்தோஷங்களும் பெருகும். ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூ நிறத்தாளை புவி அடங்கக் காத்தாளை அங்குச பாசாங்குசமும் கிளிமலர் பாணமும் பிறை கரும்பும் அங்கையர் சேர்த்தாளை முக்கண்ணி காமாட்சியை தொழுவதற்கு தீங்கில்லையே. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.